நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோ பதிவில் என்ன வந்து பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டிராக்டரில் டயரை கழட்டிட்டு கேஜியில் வந்து எப்படி வந்து மாட்ட போகிறோம், எந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். அப்போ தான் அந்த வீடியோவில் சொல்கிற தகவல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முழுமையாக தெரியும். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம நம்ம விவசாயி முத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம டிராக்டரை வந்து ரெடி பண்ணி ஒரு சமமான இடத்துல வந்து நுப்பாட்டிட்டு நம்ம ஜாக்கி வந்து ஏற்றாமலேயும் வண்டியோட டயரை வந்து பார்த்திங்கனாக்கா இருக்க நட்டை பூரா பார்த்திங்கன்னா லூஸ் பண்ணிடணும். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நேரம் பார்த்திங்கன்னா ட ரொம்ப வந்து டைட்டாக இருக்குது. நம்ம அடிக்கடி கழட்டி மாட்டினோம்னா ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ நம்ம கழட்டாத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா துரு ஏறி ரொம்ப டைட்டாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம ஓங்கி ப்ரெஸ் பண்ண முடியாதுன்றக்காக ஜாக்கி ஏற்றாமலே டயர் நட்டை வந்து கழட்டிடுவோம். நம்ம ந நட்டை பார்த்திங்கன்னா கை லூஸ் வச்ச பின்னாடி டிராக்டரை வந்து ஒரு சமதளமாக வந்து வச்சு ஜாக்கியை வந்து ஏற்றணும். சிங்கிள் சிங்கிள் டயராக தான் பார்த்திங்கன்னா ஏற்றி வந்து கழட்டணும். ரெண்டு டயரும் பார்த்திங்கன்னா அட்டன் டயத்தில் வந்து ஏற்றி கழட்டக்கூடாது. ஏன்னா ஒரு நேரம் போல் ஒரு நேரம் வந்து இருக்காது, ஜாக்கி வந்து ஸ்லிப் ஆயிரும். நம்ம ஜாக்கி வைக்கிறதும் பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ஜாக்கியோட மேலே அந்த ஹெட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஹெட்டு வந்து கரெக்டாக உட்காராத மாதிரி வச்சு பார்த்திங்கன்னா ஜாக்கியை வந்து ஏற்றணும். இல்லைனாக்கா வண்டி லைட்டாக வந்து நம்ம டயரை கழட்டையிலையோ கேஜியில் வந்து ஏற்றையிலையோ லைட்டாக வந்து வண்டி சேக்காச்சுனாக்கா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டி கீழே விழுகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். ஏன்னா டயரை கழட்டின முன்னாடி பார்த்திங்கன்னா வண்டி வந்துக்கு பேலன்ஸ் வந்து கிடைக்காது, ஜாக்கி தான் பேலன்ஸு. அந்த ஜாக்கி பார்த்திங்கன்னா கீழே சமதளமும் மேலேயும் பார்த்திங்கன்னா சமதளமும் வந்து இருக்கிற மாதிரி வச்சு பார்த்திங்கன்னா ஏற்றணும். நம்ம சும்மா ஏதோ ஒரு போல்டுலேயோ ஒரு நட்டுலேயோ வச்சு ஏற்றினோம்னாக்கா அது வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து ஸ்லிப் ஆகிறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம ஜாக்கியை லைட்டாக ஏற்றின பின்னாடி கை லூஸில் இருக்க நட்டை பூரா பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து கையிலே வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டயரை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிக்கிடலாம். அதுதான் வந்து மெயினாக வந்து கவனிக்க வேண்டியது. என்றைக்குமே வந்து ரெண்டு டயரையும் வந்து அட்டன் டயத்தில் வந்து கழட்டி வந்து ஏற்றக்கூடாது. அது வந்து மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக வரும். எப்பயுமே ஒரே நேரம் போல் இருக்காது. ஏதோ சின்ன பிள்ளைய கூட ஏறி பார்த்திங்கன்னா தட்டி விட்டு நம்ம அங்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம். ரெண்டு பேர் சேர்ந்து டயரை வந்து பார்த்திங்கன்னா வண்டிக்கு அழுத்தம் கொடுக்காம பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம லைட்டை தட்டி விட்டோம்னாலும் அந்த சாக்கி வந்து கீழே விழுந்துடும். அவ்வளோதான், டயரை வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணியாச்சு. நீ அடுத்து வந்து cage wheel வந்து சூஸ் பண்ணி நம்ம மாட்டணும். cage wheel பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம சின்ன சின்ன வித்தியாசந்தே வந்து இருக்கும். ஒரு சில மா மாற்றி மாட்டிட்டோம்னாக்கா வண்டி பின்னாடி போகையில் நல்லா விட்டு முன்னாடி போகையில் மண்ணை வந்து வெட்டி வந்து பிரட்டி போடாது. அது நல்லா அன்னு கேஜியில் வந்து பார்த்திங்கன்னா சூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மாட்டணும். பார்த்தாலே தெரியும் ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரே ஒரே மாதிரி தான் வந்து இருக்குது. எதை வந்து நம்ம மாட்ட போகிறோம்ன்றதை பாருங்கள். உங்களுக்கே இப்போ தெரிஞ்சிருக்கும் எதை வந்து மாட்டலாம்ன்ட்டு. அதே பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து இருக்குது. நம்ம முன்னு வெட்டு பின்னு வெட்டுன்றது இருக்குது, அதனுடைய மெத்தட்ஸ் வந்து இருக்குது. நம்ம அதை பார்த்தே பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து மாட்டணும்.
ம்.
இந்த இப்படில விழுது க கவு கவுக்குதுல.
இதுலேருந்து அப்படியே வெட்டி மேலே போகணும்.
ஆமாம், இது அப்போ இப்படி வெட்டி. நம்ம வந்து கேஜியில் டயரை வந்து சூஸ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இதை வந்து மாட்ட போகிறோம். இதை மாட்டுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கஷ்டம் வந்து கிடையாது, சும்மா ரொம்ப எளிமை தான். நம்ம அந்த நட்டை கழட்டி போட்டு வேறு நட்டை வந்து தூக்கி ஈஸியாக வந்து ஏற்றிடலாம். அவ்வளோதான். வண்டி வந்து கரெக்டாக வந்து டயர் வந்து வச்சாச்சு. பார்த்தீங்களா, இந்த முன்னாடி இருக்க அந்த cage wheel பட்டை வந்து முன்னாடி கொடுத்து வெட்டி பின்னாடி புரட்டி போகிற மாதிரி வந்து இருக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம கரெக்டாக கேஜியில் வச்சுட்டு ரெண்டு மரம் மூணு மரம் வந்து பார்த்திங்கன்னா ஜாக்கியில் வந்து லூஸ் பண்ணோம்னாக்கா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டி கீழே இறங்கிற. நம்ம டயரை காட்டிலும் cage wheel பார்த்திங்கன்னா கொஞ்சம் உயரம் கம்மி தான். அதனால தான் நம்ம கீழே இறக்கி விட்றோம். இறக்கி விட்டோன்னே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நட்டு போட்டாலே போதும், எல்லா நட்டும் பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து மாட்டிக்கிடலாம். அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா இருக்குது. அவ்வளோதான். இப்போ ஒரு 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 நான் இது மாட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா நம்ம அரை மணி நேரத்தில் எல்லாத்தையும் வந்து ஈஸியாக வந்து மாட்டிடலாம். இதை மாட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டுலேருந்து ஒரு மூணு பேர் இருந்தோம்னாக்கா ஒரு ஆள் ஜாக்கி ஏற்றுறதுக்கு, ஒரு ஆள் டயரை கழட்டுறதுக்கு, அந்த மாதிரி ஈஸியாக இருந்துச்சுனாக்கா நம்ம மூணு பேர் இருந்தோம்னா நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே மாட்டிடலாம். இதே இது ஒரு ரெண்டு பேர் இருந்துச்சுனாக்கா நம்ம அரை அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வந்து ஆகும். எல்லாமே வந்து வேலைப்பாடு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஏற்றணும் இறக்கணும் நட்டை டைட் பண்ணணும், அந்த மாதிரி விஷயங்கள் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்துருக்கு. நம்ம ஒரு வீலை வந்து இப்போ மாட்டியாச்சு. அடுத்து அந்த வீலும் பார்த்திங்கன்னா இதை கழட்டிட்டு அது இதே மாதிரி ப்ரொசீஜர்லேயே வந்து கழட்டி மாட்டிட்டோம்னா நம்ம ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் ரெண்டு டயரும் பார்த்திங்கன்னா கழட்டி மாட்டிடலாம். இப்போ வண்டியை கழட்டி மாட்ட முன்னாடி கீழே வந்து பார்த்திங்கன்னா பரம்பு வந்து அட்டாச் பண்ணியிருக்கு. இந்த பரம்பு அடிக்கிற வீடியோலாம் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். எப்படி ஓட்டுறதுன்னு பார்த்திங்கன்னா பதிவு பண்ணியிருக்கேன். இதில் உங்களுக்கு எதனால சந்தேகங்கள் இருந்துச்சுனாக்கா மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் இதற்கான ஒரு முழு பதிவும் பார்த்திங்கன்னா பதிவு பண்ணிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்களை வந்து நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம விவசாயி முத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வண்டியில் cage wheel மாட்டுறது எப்படின்றத ஒரு ஃபுல் ஒரு வீடியோ வந்து பதிவு பண்ணிட்டோம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நீங்களாம் எந்த மாதிரி மாட்டுவீங்கன்றதையும் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிடுங்க. நாலு பேர் பார்த்து தெரிஞ்சுக்கிறட்டும்.